அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்குங்க. இந்த மாசி திருவிழாவை ஒட்டி தேரோட்டம் ரொம்ப கோலாகலமாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து தரிசனம் செய்து கொண்டிருக்காங்க. திருச்செந்தூர் கோவிலில் இந்த மாசி திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கியதுங்க. திருவிழாவினுடைய பத்தாம் நாளில் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நடந்து வருது. இந்த தேரோட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரமிப்பை ஏற்படுத்தும் வகையில் ஏராளமான மக்களின் நடுவில் இந்த தேரோட்டம் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். உலக புகழ்பெற்ற இந்த திருச்செந்தூர் கோவிலில் இப்போது இந்த தேர் திருவிழாவை காண்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலும் இந்த மக மாசி மகத்தை ஒட்டி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் திருச்செந்தூரில் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் மேலும் எந்த மாதிரியான விசேஷங்கள் இப்போ நடந்துட்டு இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணியரை பிடிக்கும், நீங்கள் ஒரு முருக பக்தர் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் காத்திருக்கு. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் கேட்டு முழுமையாக தெரிந்து கொண்டு பலன் பெறணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நிறைய விசேஷங்கள் இருக்குங்க. அதில் குறிப்பிட்டு தைப்பூசம், மாசி திருவிழா, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி விழா இவை எல்லாமே ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கடந்த மூன்றாம் தேதி மாசி திருவிழா கொடியேற்றத்தோடு தொடங்கி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் நடந்து கொண்டிருக்கு. இந்த இதற்காக மாசி திருவிழா திருத்தேர் சீரமைக்கக்கூடிய பணிகளும் நடைபெற்று வந்தது. தொடர்ந்து கோவில் பணியாளர்கள் திருத்தேரை வர்ணம் பூசி புதுப்பிக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டு வந்திருந்தாங்க. மேலும் பணியாளர்கள் திருத்தேரை இழுக்கும் வடத்தை கொண்டு வந்து தேரில் பொருத்தினாங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமான் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவிலில் பல்வேறு மேம்பாட்டு பணிகள் நடைபெற்றிருந்த நிலையில் தற்போது மாசி தேர் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. பக்தர்களை மிகவும் மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு முருகப்பெருமானுடைய இந்த மாசி மகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை சாத்தி கோலத்தில் முருகப்பெருமான் காட்சி கொடுப்பார். அதாவது சண்முகர் வீதி உலா வரக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் முருகப்பெருமானுடைய இந்த சுப்பிரமணியர் கோவிலில் மாசி திருவிழாவில் இது இந்த அலங்காரமும் நடந்திருக்கு. விழாவில் ஒவ்வொரு நாளும் காலை மாலை சுவாமி பல்வேறு வாகனங்களில் மற்றும் சப்பரத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து கோவில் சேர்தல் நடைபெறக்கூடியது இருக்கும். இதை காண்பதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. குறிப்பிட்டு கோவிலினுடைய நடை அதிகாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படும். ஐந்து முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஆறு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகம், தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் நடைபெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெள்ளி சப்பரத்தில் சுவாமி சண்முகர் பிரம்மன் அம்சமாக வெள்ளை சாத்தி கோலத்தில் எழுந்தருளியும் வீதி உலா வந்தார். இதே போல விஷ்ணு அம்சமாக சண்முகர் பச்சை கடைசல் சப்பரத்தில் பச்சை சாத்தி கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்தார் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் ரொம்பவே நல்லா இருந்தது. அதே போல திருவிழாவினுடைய பத்தாம் நாளான பன்னிரெண்டாம் தேதி விழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டமும் நடைபெற்று வருது அப்படின்னு பார்த்தோம். இந்த நாளில் காலை ஏழு மணிக்கு மேலே ஏழு முப்பது மணிக்குள்ள தேரோட்டம் நடக்கிறது. பதிமூன்றாம் தேதி தெப்ப திருவிழா நடக்கிறது. அன்று இரவு பத்து மணிக்கு சுவாமி குமரவிடங்க பெருமான் தெப்பத்தில் எழுந்தருளி பதினோரு முறை தெப்பத்தில் சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாங்க. பதினான்காம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு மஞ்சள் நீராட்டு திருக்கோலத்தோடு எட்டு வீதிகளிலும் வீதி உலா வந்து பிறகு சுவாமிக்கு அபிஷேகம் அலங்காரமாகி சுவாமி அம்பாள் மலர் கேட்டைய சப்பரத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து கோவில் சேர்தல் விழா ரொம்பவே சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதற்காக பக்தர்கள் காத்து கொண்டிருக்காங்க. இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னமும் இருக்குங்க. அதாவது இந்த கோவிலுக்கு நாள்தோறும் வெளி மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகனை தரிசனம் செய்து போகிறாங்க அப்படின்னு நாம் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலில் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். குறிப்பிட்டு இந்த விழாக்களில் தான் வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளில் இருந்து நிறைய பக்தர்கள் வருவாங்க. அந்த வரிசையில் திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் இந்த மாசி தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் முருகனை தரிசனம் செய்ய வருகை தந்த வண்ணமாக இருக்கிறாங்க. இந்த நிலையில பறக்கும் காவடியும் பக்தர்கள் எடுத்து வந்திருக்காங்க. இந்த பறக்கும் காவடியெல்லாம் பார்ப்பதற்கே நமக்கு ரொம்பவே அரிது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில திருச்செந்தூர்ல பக்தர்களால் எடுக்கப்பட்டு வந்திருக்கு. தமிழ் மாதங்கள்ல ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கும்போது மாசி மாதத்துக்கு பல சிறப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மாசி மாதத்தை கடலாடும் மாதம் அப்படின்னும் தீர்த்தமாடும் மாதம் அப்படின்னு சொல்வது உண்டு. இந்த மாசி மாதம் இறை வழிபாட்டிற்கும் தான தர்மங்கள் செய்வதற்கும் ஏற்ற மாதமா நம்ம சொல்றோம். மாசி மாதத்துல பௌர்ணமியும் மகம் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளை மாசி மகம் அப்படின்னு கொண்டாடுறோம். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த நாள்ல நாம ஒரு சின்ன சின்ன காரியங்கள் செய்யும் போது, குறிப்பா நீர்நிலைகள்ல நீராடுவது, இப்படியும் முருகப்பெருமானுடைய கோவில்ல சென்று வழிபாடு செய்வது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் திருச்செந்தூரை சார்ந்தவங்க அல்லது திருச்செந்தூர் கோவிலுக்கு சமீபத்தில் சென்று வழிபட்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு அனுபவம் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் மாசி மகத்தன்னைக்கு அனைத்து நீர்நிலைகள்லையும் அமிர்தம் கலந்திருப்பதாக ஐதீகங்கள் சொல்லப்படுதுங்க. இதனால் கடல், புனித நதிகள் ஆகு ஆகியவற்றில் இந்த நாளில் நீராடுவது ரொம்பவே சிறப்பு. அதே போல் திருச்செந்தூர் கடற்கரையில் வந்து நீராடக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும். இந்த நாளில் புனித நீராடினால் தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த பாவங்கள் கூட விலகும், சுபிட்சம் பெருகும். புனித நதிகளில் நீராட முடியாதவங்க தங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில் குளங்களில் நீராடி இந்த பலனை பெற முடியும். மாசி மகத்தன்னைக்கு அன்னதானம் வழங்குவது ரொம்பவே சிறப்புங்க. முடிந்தவரை ரெண்டு நபர்களுக்காவது அன்னதானம் வழங்கலாம். மனிதர்களுக்கு உணவு வழங்க முடியாவிட்டாலும் காகம், நாய், பூனை போன்றவற்றுக்கும் உணவு வழங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முன்னோர்களுக்கு மாசி மகத்தன்று நீர்நிலைகளுக்கு அருகில வைத்து தர்ப்பணம் கொடுப்பதால ஏழு தலைமுறையில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி நம்மளுடைய முன்னோர்களுக்கு நற்கதி கிடைக்கிறதோட நமக்கும் நன்மைகள், ஆரோக்கியம் இவை எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருண பகவான் சிவபெருமானை வேண்டி தன்னுடைய தோஷங்களில் இருந்து விடுபட்ட நாள் என்கிறதால மாசி மகத்தன்னைக்கு சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல் மாசி மகத்தன்னைக்கு பெண்கள் தாலி கயிற்றை மாற்றிக்கொண்டா கணவருடைய ஆயுள் பலப்படும், அதிகரிக்கும் என்று சொல்லலாம். மாசி மகம் மகாவிஷ்ணு அவதரித்த நாளாக கருதப்படுது. இதனால இந்த நாளில் மகாவிஷ்ணுவை துளசி இலைகளால் அர்ச்சித்து வணங்கினா வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பதுதான் நம்பிக்கை. மாசி மகத்தன்னைக்கு தான் தட்சனுடைய மகளாக பார்வதி தேவி அவதரித்தார் என புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. இதனால இந்த நாளில் குங்குமத்தால அம்பிகையும் வாசனை மலர்களால சரஸ்வதி தேவியையும் வழிபட்டா இன்பமும் வெற்றியும் ஞானமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மாசி மகத்தன்று நாம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே ரெண்டு மடங்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது நாம் தான தர்மங்கள் செய்கிறோம் அப்படின்னா மற்ற நாட்களில் செய்வதை காட்டிலும் இந்த நாளில் செய்யும்போது இரண்டு மடங்கு பலன் கிடைக்குமா. அது மட்டும் இல்லாமல் கடவுளுடைய வழிபாடை நம்ம மேற்கொள்கிறோம் அப்படின்னா மற்ற நாட்களை காட்டிலும் இந்த நாளில் அவருடைய அருள் அதிகமாக நமக்கு கிடைக்குமா. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய தர்மங்களால் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த மாசி மகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புனிதமாக கருதப்படுதுங்க. குறிப்பிட்டு இந்த மாசி மகம் அப்படின்னு பார்த்தா முடிந்த வரைக்கும் நீர்நிலைகளில் புனித நீராடுவது பலவிதமான நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக தகவலாக கூட சொல்லப்படுது. நீங்களும் இதே போல் கடைபிடித்து பாருங்கள், கண்டிப்பாக மிகவும் நன்மையை கொடுக்கும். இந்த மாசி மகம் திருநாளில் சிவபெருமான் மட்டுமல்லாது முருகப்பெருமான் ரொம்பவே சிறப்புமிக்கதாக கருதப்படுகிறார் அப்படின்னு பார்த்தோம். அந்த நிலையில் மாசி மகம் திருநள்ளாறு விரதம் இருந்து நாம் இந்த வழிபாடு செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் சகல செல்வங்களையும் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருந்து வருது.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருச்செந்தூரில் நாம் இந்த மாசி மகத்தை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.